காலாப்பட்டு பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் நான்கு லேப்டாப் திருடிய பிரபல லேப்டாப் திருடனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி காலாப்பட்டில் மத்திய பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் தங்கியுள்ள நான்கு மாணவர்களின் விலை உயர்ந்த நான்கு லேப்டாப்கள் கடந்த பதினேழாம் தேதி திருடு போனது. இதுகுறித்து பல்கலைக்கழக காவலர் மகேஸ்வரன் கொடுத்த புகாரின் பேரில் Kalapet inspector Dhanasekaran, sub inspector Kumar மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்தனர். லேப்டாப்களை திருடியது திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த தமிழ்செல்வன் என தெரிய வந்தது. இதையடுத்து கிழக்கு எஸ்பி இஷா சிங் தலைமையிலான தனிப்படை போலீசார் சென்னையில் பதுங்கியிருந்த தமிழ்செல்வனை கைது செய்து அவரிடம் இருந்த நான்கு லேப்டாப்களை பறிமுதல் செய்தனர். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட தமிழ்செல்வன் மாணவர் விடுதிகளில் லேப்டாப்களை மட்டும் குறிவைத்து திருடுவதை வழக்கமாக கொண்டவர் என்பதும் இவர் மீது பல்வேறு மாநிலங்களில் லேப்டாப் திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.